வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரோரா வந்து ஹக் பண்ண கேட்குறாங்க, Tushaar வந்து மறுக்கிறாரு. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அரோரா வந்து ஹக் கேட்குறாங்க, ஃபைனலாக ஒரு ஹாப்பி எண்டிங்கோட முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி. பட் Tushaar வந்து அதை மறுக்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Tushaar ஆல்ரெடி வந்து ஓகே என் மேலே தப்பு தான் சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்கு தப்பு சாரி கேட்டுட்டு அவங்க வந்து நான் தூங்க போகிறேன் காலைல பேசிக்கலான்ற மாதிரி போகிறாரு. இந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அதில் எல்லா அப்டேட்டும் வந்திருக்கு. ஸோ அவர் வந்து சொல்லும்போது நான் தூங்க போகிறேன்னு சொல்லும்போது அரோரா வந்து இல்லை இல்லை நான் பேசணும், இல்லைனா எனக்கு தூக்கமே வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்டில் Tushaar வந்து போய் தூங்கிடுறாரு. உடனே Tushaar போய் எழுப்பி வெளியே கூட்டு வராங்க. வெளியே கூட்டு வந்து பாத்ரூம் ஏரியாவில் ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்குல்ல, அங்கே உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து Tushaar வந்து ஷேர் பண்ணுறாரு. எஸ், நான் வந்து தப்பு தான், என் மேலே அந்த பர்டிகுலர் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிங்கல்ல, அது வந்து நீங்கள் மட்டும் கிடையாது, வெளியவும் வந்து எனக்கு நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க, பொண்ணுங்க மட்டும் கிடையாது பசங்களும் சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒருத்தர் பேசும்போது நான் கவனிக்காமல் இருக்கிற ஒரு ஹேபிட் எனக்கு இருக்குது, பட் அதை நான் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறேன். இந்த வீட்டுக்குள்ளே வந்ததே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நான் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ அந்த ப்ராசஸில் நான் இருக்கேன், உங்களுக்காகன்னு மட்டும் இல்லை அப்படின்றத வந்து சொல்கிறார். ஏன்னா சரி ஓகே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு இதை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஒன்று. செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஓகே இப்போ எனக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட தான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால தான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் கவனிக்காம போனது எனக்கு கோவம் வந்துச்சுன்றாங்க. எனக்கு புரியுது. இந்த பக்கம் இவரும் என்ன சொல்கிறாருன்னா, ஓகே எனக்கும் ஏதாவது என்னோட தாட்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னா நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா Tushaar என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லி நான் அதை செய்யக்கூடாது, நம்மளுக்கே தோணணும். அதாவது நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி, அதுதான் வந்து உண்மையாக இருக்கும். இல்லை நீ இது பண்ணு, நீ இதை வந்து சண்டை போட்டதுக்கப்புறம் நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்கிறது வந்து லைக் ஒரு ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் வந்து இருக்காது அப்படின்றது வந்து வேறு வேர்ட்ஸில் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் இவரும் வந்து Tushaar வந்து பார்த்திங்கன்னா நான் எழுந்து போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க அரோரா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இது ஹாப்பி எண்டிங்காக தெரியல அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க. சரி இல்லை இல்லை நம்ம எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்றத தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எழுந்து அவர் வந்தோடனே சரி சரி okay okay cool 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 okay fine fine விடு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு ஹக்கு கேட்குறாங்க. அதை வந்து நான் ஹக் கொடுக்க முடியாது அப்படின்றத அப்பட்டமாக மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்லாமல், இல்லை எனக்கு புரியுது நீங்கள் சொல்கிறத நான் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தெளிவாக வந்து Tushaar வந்து பதில் சொல்லிவிட்டு உள்ளே போகிறாரு. ஏன்னா உள்ளே வந்த நோக்கத்தை வந்து அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்றது தான் எனக்கு புரியுது. ஏன்னா அந்த விஷயம் தான் முன்னாடி வரும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில். ஸோ அரோரா வந்து ஹக்கு கேட்கவே அவர் வந்து கொடுக்காம இல்லை I will process it, I will process it அப்படின்ற மாதிரி அவர் போயிடுவார். ஸோ இந்த மாதிரி லைக் Tushaar வந்து தெளிவாக இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ் பார்க்க ஆடியன்ஸ்க்கும் வந்து ஒரு ஹெல்த்தியான கண்டென்ட்டாக எனக்கு படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then Aurora பண்ணுறது கரெக்டாக தப்பான்றதையும் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க பண்ணுற விஷயம் ரீசெண்ட் டேஸில் எனக்கு என்னமோ தப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதை நீங்கள் வந்து இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.